மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்ப நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு காலையில அரிசி எடுத்து வச்சுட்டு போனேன்னா அத மருமக ஊற வச்சிருக்கு.
ஆஹா. சரி.
மாவை தோண்டி அரிசியில ஆட்டி தோண்டி வச்சுட்டு இப்ப உளுந்த போட்டு விட்டுருக்கே. அடுத்து இந்தா விளக்குறதுக்கு ஒரு இது குமிஞ்சு கிடக்குது.
ஓஹோ.
இதெல்லாம் பாக்கணும். அங்க என் மருமக புள்ள துணி மடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தம்பி யாரு?
என் பேத்தி வந்தா விளையாண்டுட்டு இருக்கு. நீ ஒவ்வொரு வேலையா பார்த்தாலும் சரியா வரும். எனக்கு சரியான கால் வலி வேற. நான் என்ன பண்ணட்டுன்னு தெரியல. நானும் மாத்திரை போட்டு பாக்குறேன், தைலத்தை தேய்ச்சு பாக்குறேன்.
ஆனா ஹாஸ்பிட்டல் மட்டும் போல.
ஆமா, இன்னும் போல.
போட்டு பாக்குது, தேய்ச்சி பாக்குது.
ஆமா, எல்லாம் தேய்ச்சாலும் ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்து இதை பூரா க்ளீன் பண்ணிட்டு என் வேலையை முடிச்சுட்டா மருமக சோறாக்கு.
Boomer, boomer uncle.
தக்காளி சோறாக்கலாம் பாத்துட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். காலையில பாத்தீங்கன்னா என் மருமக சோறாக்குச்சா, இந்தா எல்லாம் காலி. மத்தியானம் சமையல் பண்ணதுல எல்லாம் காலி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் வைக்கல. இந்தா புடலங்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டு அதுவும் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் போல இருக்கு. வேற இன்னைக்கு வந்து தக்காளி சாப்பாடு தான் செய்யலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க பாக்கலாம்.
அடம் பிடிக்கிறிய நீ.
எனக்கு பிடிக்கும்.
ஆ.